வாங்க, இது எப்படி செய்யறது என்னன்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக வாழைக்காய் ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து அதை வச்சு வாழைக்காய் கோலா உருண்டை சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சு குட்டீஸுங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு தேவையானது பாருங்கள், ரெண்டு வாழைக்காய், வெங்காயம் தேவைக்கேற்றது மூணு வெங்காயம் போடுங்க. காரம் கம்மியாக போடுறேன் நான் குட்டீஸுங்களுக்கு. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. ரெண்டு வாழைக்காய், கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க, கடல மாவு போட்டுக்கோங்க. நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மூணு ஸ்பூனு, அரிசி பச்சரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஆப்ஷன் தான். ரஸ்க்கு நீங்கள் வீட்டில் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா ரஸ்க்கு இல்லாத சாதாரணமாக நம்ம வடை செய்கிற மாதிரியும் செய்யலாம். இப்போ இந்த ரஸ்க்கு வந்து பிரிச்சாச்சு. என்னம்மா வரமாட்டேங்கிறீங்க, வாங்கம்மா சீக்கிரம் வடி. இந்த பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மூணையும் உங்கள் குட்டி குட்டியாக உடச்சி மிக்சி ஜாரில் தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பேஸ்ட்டு நான் நிறைய அரைச்சி வச்சுக்கேன், அப்போ தேவைப்படக்குள்ள கொஞ்சம் எடுத்துக்க ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டாயம் கொஞ்சம் பெருங்காயம் போடுங்க, ஏன்னா இது வந்து வாழைக்காய் ரொம்ப வாய்வு, சாயந்தரம் டைமாக இருக்குது, அதனால கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு சும்மா ஒரு கால் ஸ்பூன் குட்டி ஸ்பூனில். அதை இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குறவங்களாம் புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. ஆனால் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்க்குறவங்களாம் ஒரு லைக் தட்டி விடுங்க. என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும், பார்க்கலாம். வாங்க, சூப்பராக வாழைக்காய் வச்சு ஒரு கோலா உருண்டை அருமையாக டேஸ்ட்டாக சிம்பிளாக செய்யலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளேட் போட்டுக்கலாம் இதுக்குள்ளே. அது மேலே இப்படி வேக வைக்கலாம். மூணு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில். ஸ்லோவில் வச்சா ரெண்டே விசில், ஸ்பீடாக வச்சா மூணு விசில். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுட்டு அது விசில் அடிக்கிறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ரஸ்க் மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தூளை நல்லா நல்லா கொட்டி வச்சுக்கலாம். நல்லா நைஸாக இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும் வாழைக்காலாம். நிறைய கொல கொலன்னு வேக விடாதீங்க, ஓரளவுக்கு இப்படி கத்தி குத்துனா இறங்கணும், அவ்வளோதான். வந்துச்சு பாருங்க, நல்லா ஆ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே தோலோடு போடுங்க, உரிக்கிறது ஈஸி. தோலை வெந்துருச்சுன்னா அப்படியே தோல் சூப்பராக உரிஞ்சிரும். இப்போ கரைச்சிக்கலாம். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே எண்ணெய் காய இப்படி கத்தி எடுத்து சூடு ஆறட்டும். ஆறின பின்னாடி எடுத்திங்கன்னா பாருங்கள், சூப்பராக அப்படியே வாழைப்பழம் தோல் உரிக்கிற மாதிரி வந்துடும். ரொம்ப கொதிக்குது. நம்ம எல்லாமே அவசரமாக செய்யறது தாங்களே, எல்லா வீடியோவும் பார்ப்பீங்க, எல்லாம் கொதி கொதிக்க தான் செய்யறது. பாறை வச்சு தோல் உரிச்சுக்கோங்க, ஈஸியாக வந்துடும். அப்படியே நம்ம வாழைப்பழம் தோல் உரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ரொம்ப சுடுது. ஆ வந்துச்சுங்களா, அப்படி போட்டுக்கலாம். கொஞ்சமாவது ஆற வச்சுக்கோங்க. நான் எடுத்த உடனே செய்கிறேன், கொஞ்சமாவது ஆற வச்சுக்கோங்க. கொதிக்குது, அப்படியே ஈஸியாக வந்துடும் பாருங்க தோல். அப்படி போட்டுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும், கொஞ்சமாவது ஆறட்டும். சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், எல்லாம் எடுத்தாச்சு. இப்போது இது மாதிரி இருந்தால் நீங்கள் மசிச்சுக்கோங்க, இல்லைன்னா மத்து இந்த மாதிரி கரண்டி வச்சு கூட மசிச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மட்டன் சிக்கன் கோலா உருண்டை விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எங்கே வாழைக்காய் பார்த்தாலும் விட மாட்டீங்க, வாங்கிட்டு வந்துடுவீங்க. நல்லா மசிச்சுக்கலாம். சூப்பராக இந்த மாதிரி இருக்கிறதுல மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுட்டேன். மாவை இதுக்கு என்னென்ன தேவை போட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை உங்களுக்கு டவுட்டுன்னா, பப்பா ஆவி பறக்குது, சரி கையில் கூட மசிச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் மாவாட்டம் ஆயிடுச்சு பாருங்க, நல்லா மாவாயிடுச்சு. இதுக்கு தே தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கு. உப்பு நிறைய போட்டுறாதீங்க, பார்த்து போடுங்க. குட்டி ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் ஒரு சின்னதாக ஒரே ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். அதுக்கு மேலே போடாதீங்க. இப்போது புதினா கொத்தமல்லி, இது கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணுது, பச்சை மிளகா, வெங்காயம் மூணு பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம், பொடி பண்ணி கட் பண்ணியாச்சு. அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம கலக்கிக்கணும். அரிசி மாவு மட்டும் போட்டுக்கலாம். உங்களுக்கு அரிசி மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா கடல மாவு போட்டுக்கோங்க. அரிசி மாவு போட்டிங்கன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கும். கடலை மாவு கொஞ்சம் போடணும், ஏன்னா அது போட்டால் தான் அந்த பிசு பிசுப்பு இருந்தால் தான் உருண்டை உடையாது. நம்ம கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ரெண்டே ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு. இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாம். இது கலக்குங்க கெட்டியாக. ரொம்ப ஆடாக இருந்தால் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றாதீங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா பனைஞ்சிக்கலாம். இது நல்லா திரண்ட வாழைக்காய், அதனால கல் மாதிரி இருக்குது. லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சாதான் வேலைக்கு ஆகும். இங்கே பாருங்க, அப்படியே கல்லாக இருக்குது. நல்லா முத்தின வாழைக்காய். கொஞ்சம் இலசா இருந்தால் வேக வச்சதுக்கு அப்படியே மாவு மாதிரி, இது மாவு மாதிரி இருக்கு. ஆனால் ரொம்ப முத்துனதுனால நல்லா அப்படியே நான் குட்டீஸுங்கெல்லாம் இருக்கிறதுனால மிளகாத்தூள் போடல, லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நல்ல ஜீரண சக்தி. வாழைக்காய் வந்து ரொம்ப வாய்வு, ஆனால் நல்லா சத்தானது தான். நம்ம மாதிரி கால் வலி, இடுப்பு வலி, உடம்பு வலி இருக்கிறவங்களாம் இந்த வாழைக்காய்னால தொட்டு எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. இது கூட சாப்பிட மாட்டேன் நான். இஞ்சி பூண்டு விழுது கட்டாயம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, வாழைக்காய் கம்மியாக இருக்குது, ரெண்டும் சேர்த்து ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டாச்சு. பெருங்காயம் கட்டாயம் போடுங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான், இல்லாதது ஒன்றும் கிடையாது. பெருங்காயம் இல்லாத வீடே இருக்காது. பெருங்காயம் சும்மா கட்டாயம் பெருங்காயம் போடுங்க. ஒரே சிட்டிகை பெருங்காயம். பெருங்காயம், மஞ்சள் இதெல்லாம் கேஸ் ட்ரபுள் இருக்கிறவங்களுக்கு, வாயு தொல்லையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது போட்டால் வாயு தொல்லை இருக்காது. வாழைக்காய் வாயு ரொம்ப வாயு. ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது சாயந்தரம் டைம், நைட் டைம் வேறு. அதனால இதெல்லாம் போட்டு செஞ்சால் நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலை போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது. இப்போது நான் தான் திடீர் திடீர்னு தான் வீடியோ பிளான் பண்ணி செய்ய மாட்டேன். திடீர்னு கொண்டாந்து கொடுத்தாங்க அந்த அக்கா. எங்கள் வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற அவங்க ஊ வீட்டில் ம மரம் நிறைய வச்சுருக்காங்க. எப்போ வாழைக்காய் கட் பண்ணாலும் கொண்டாந்து கொடுக்காது இருக்கவே மாட்டாங்க. கொண்டாந்து கொடுத்தாங்க நாலு வாழைக்காய்.
சிக்கன் மசாலா நான் கரம் மசாலாவே செஞ்சு வச்சுருக்கேன். அங்கே போகணும், எண்ணெய் காஞ்சிருச்சு, அந்த கிச்சன் போகணும். அதனால் ஃப்ரிட்ஜில் இருக்குது சிக்கன் மசாலாவே இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கலாம். கவர் பாருங்க என்ன டைட்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். நீங்கள்லாம் பெரியவங்க சாப்பிட்றேன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். சிக்கன் மசாலா கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டேன். ரொம்ப வர வரன்னு இருக்குது, நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப வர வரன்னு இருக்குது, லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி, அவ்வளோதான். ஆ அவ்வளோதான், இப்போ கரெக்டாக இருக்குது. ரெண்டே ஸ்பூனு. அது வாழைக்காய் இலசா இருந்தால் கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு வரும். இது ரொம்ப முத்தல் வாழைக்காய், நல்லா இருக்குது. இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நல்லா தண்ணியாகவே கலந்துக்கோங்க, கெட்டியாக வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணியாக. ரஸ்க்கு தூள் வந்து அப்படியே வச்சுக்கணும். நல்லா தண்ணியாக கலந்து வச்சு பாருங்க, அவ்வளோதான். சும்மா அதில் அப்படியே முக்கி முக்கி ப்ரெட்டு தூளில் நனைச்சி போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடை தட்டுறதுக்கெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்கல்ல, அது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா கலந்தாச்சு, எல்லாமே போட்டு கலந்தாச்சு. உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அவ்வளோ பெரிய உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை இதே மாதிரி எல்லாம் பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம போட்டு போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப அழுத்தி பிடிக்காதீங்க, ஓரளவுக்கு பிடிங்க, ரொம்ப அழுத்தாதீங்க. அப்போதான் உள்ளே நல்லா வேகும். ரொம்ப டைட்டாக அழுத்துனீங்கன்னா வேகாது. எல்லா உருண்டையும் பிடிச்சி பார்க்கலாம். அவ்வளோதான். ரெண்டு வாழைக்காயில் அஞ்சு பத்து பதினஞ்சு கரெக்டாக வந்துருக்குதுங்க. உருண்டை இது மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டோம். இப்போது பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுருக்கோம். தண்ணியாக கலந்துக்கணும். இந்த மாதிரி ப்ரெட் இருக்குது, இதில் அப்படி முக்கிட்டு இந்த ப்ரெட்டு தூளில் ஆடி முக்கி ஆடி போட்டுருங்க. எண்ணெய் ஒன்றும் ஊற்றிருக்கணும். சின்ன வானல் வச்சுருக்கணும். உங்கள் குழியாக இருக்கணும். உருண்டை முழுசும் முழுகணும். இது கொஞ்சம் தான் முழுகுது பாருங்க. ஆடி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே வேகாது, மேலே செவந்துரும், உள்ளே வேகாது. அனல் அதிகமாக வச்சிங்கன்னா. பாருங்க, போட்ட உடனே செவக்குது. சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க. போட்ட உடனே செவக்குறாரு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா. இதெல்லாம் ஒரே இதில் போட்டுடலாம் போல இருக்கு. எண்ணெய் நிறையா இருக்குது, வானல் பெருசாக இருக்கனால அகலமாக இருக்குது. சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாம் ஒரே இதில் போட்டுடலாம். பதினஞ்சு உருண்டையும் வந்துடும். வானல் பெருசாக இருக்குது இல்லைங்களா, அதனால ஸ்டவ்வும் ஸ்லோவாக தான் இருக்குது. எண்ணெய் நல்லா காய்க்கும். கரெக்டாக மூணு ரஸ்க்குங்க. பெரிய ரஸ்கில் மூணு ரஸ்க்கு, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. அதே மீதி ஆயிடுச்சு கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த தண்ணிக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட ஊற்றி பிணைஞ்சிருக்கலாம், நல்லா இருந்தது. ஸ்லோவாக வச்சு, ரொம்ப ஸ்லோவாக வைக்காதீங்க, எண்ணெய் இழுத்துரும். அப்படியே கோல்டு கலரில் பாருங்கள். அப்படியே திருப்பி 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 கோல்டு கலர் வந்துருச்சு இல்லைங்களா? அது பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அப்படி திருப்பினீங்கன்னா அப்படியே கோல்டு கலர் வந்த உடனே நல்லா செவந்த உடனே எடுத்துட்டிங்கன்னா கோலா உருண்டை சூப்பராக ரெடி. இது வெறுமையாக சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வாழைக்காயே சாப்பிட்றதில்ல, எனக்கு வேற சாப்பிட்ணும் போல இருக்கு இப்போ. வேற பார்க்கக்குள்ளேயே சாப்பிடணும் போல இருக்குது. இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிடாத எப்படி இருக்கிறது? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஒன்று கூட வெடிக்கல பாருங்க, எதுவுமே வெடிக்கல. நம்ம நல்லா மசிச்சு நல்லா போட்டோம்னா ஒன்று கூட வெடிக்காது. இதுதான் கரெக்டாக கரெக்டான இது. நல்லா சவுந்து நல்லா இருக்கு பாருங்க. சூப்பராக வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி. நல்லா இருக்கு, எடுத்துடலாம் எல்லாம்.
வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி. வாங்க, சூப்பராக வாழைக்காய் கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக ரெடி பாருங்க. ரொம்ப ஈஸியானது, வீட்டில் இருக்கிறது தான், எந்த செலவும் கிடையாது. நல்ல சத்து குழந்தைங்களுக்கெல்லாம் வாழைக்காய் நல்ல சத்து. சூப்பராக வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி. அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. அதுக்கு தான் அந்த பச்சரிசி மாவு போடுறது, கார்ன்ஃப்ளவரில் நனைக்கிறது. இது சூப்பராக, இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இந்த கோ கோலா உருண்டை செய்யறதுக்கு தேவையானது நாலு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். ரெண்டு ச பச்சை மிளகா, காரம் உங்களுக்கு தேவை கேட்டது போட்டுக்கோங்க. ஒரே ஸ்பூன் உப்பு, ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணி குக்கரில் அடியில் தட்டு போட்டு அதுக்கு மேலே வேக வச்சு ஒரு ரெண்டு விசில் விடுங்க போதும். கத்தி உள்ளே விட்ட உடனே இறங்குற மாதிரி உடனே எடுத்து தோலுக்கு அந்த கத்தியில் கீறினீங்கன்னா உடனே ஈஸியாக தோல் வந்துடும். அது உள்ளே இருக்கிறத எடுத்து நல்லா மசிச்சு விட்டு கையில் மசிச்சுக்கோங்க, இல்லைன்னா மசிக்கிறதுனா மசிச்சுக்கோங்க. உப்பு உப்பு சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் உப்பு, கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கட்டாயம் பெருங்காயம் போடுங்க, வாழைக்காய் வாய்வு பெருங்காயம், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா பிணைஞ்சி கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு தண்ணி ஊற்றி கலக்கி அதில் நனைச்சி ப்ரெட்டு இருந்தால் அதை தூள் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரஸ்க் இருந்தால் தூள் பண்ணி அந்த தூளில் நனைச்சி நனைச்சி எண்ணெயில் போட்டு எடுங்க. ஆப்ஷன் தான் ப்ரெட்டு தூளெல்லாம். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக உருண்டை பிடிச்சி வடை மாதிரி கூட போட்டு எடுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா கூட. இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாம் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. வாங்க, கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆ மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. செம்ம செம்ம. வாழைக்காய் சாப்பிட்றதில்ல, இருந்தாலும் வாயில எச்ச ஊறுது. உங்களுக்கு எல்லா வீடியோவும் பார்ப்பீங்க, கொஞ்சமாக சாப்பிட்டு தான் விடுவேன். செம்ம சூப்பருங்க, அருமையாக இருக்கு. பார் உள்ளெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்கு. அப்படியே மொறு மொறு மொறுன்னு. கட்டாயம் கடல மாவு ரெண்டு ஸ்பூனு, பச்சரிசி ரெண்டு ஸ்பூன் போடுங்க, அப்பதான் அந்த டேஸ்ட்டே. ஹாய், சூப்பரா வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சூப்பரா பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியானது. வீட்டில் இருக்கிறத வச்சு எந்த செலவும் கிடையாது. ரொம்ப டேஸ்டா குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் இது மாதிரி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காய்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தானது தான்.